ஒரு மையத்துடைய வீட்டுக்கு போறோம். ஒரு மையத்துடைய வீட்டிற்கு சென்று அந்த ஆடையை நீக்கி அந்த மையத்துடைய தீதாரை பார்ப்போம். அந்த தீதாரை பார்க்கும்போது கண்டிப்பாக ஒவ்வொரு முஸ்லிம்களும் இந்த துவாவை செய்ய வேண்டும். அந்த துவா என்ன? அல்லாஹும்ம ஃபிர் லஹு வரஃபா தரஜதஹு ஃபில் மஹ்தியீன் வக்லுஃபு ஃபி அகிபிஹி ஃபில் காபிரீன் வக்ஃபிர் லனா லஹு யா ரப்பல் ஆலமீன் வஃப்ஸா லஹு ஃபி கப்ரி வனவ்விர் லஹு ஃபி. என்னங்க பொருள்? அல்லாஹும்ம ஃபிர் லஹு, இறைவா இந்த மையத்தை மன்னிப்பாயாக. வரஃபா தரஜதஹு ஃபில் மஹ்தியீன், நேர்வழி பெற்றார்களே அவருடைய பட்டியலிலே இவருடைய தரஜாத்தை உயர்த்துவாயாக. மூன்றாவதாக வக்லுஃபு ஃபி ஆகிபி ஃபில் காபிரீன், யா அல்லாஹ் இவருக்கு பிறகு இவருடைய குடும்பத்தாருக்கு பொறுப்பேற்றுக் கொள்வாயாக. நான்காவதாக வஃபிர் லனா லஹு யா ரப்பல் ஆலமீன், இறைவா எங்களை மன்னிப்பாயாக, இந்த மையத்தை மன்னிப்பாயாக. ஐந்தாவது வஃப்ஸா லஹு ஃபீ கப்ரி, யா அல்லாஹ் இவருடைய கபரை விசாலப்படுத்துவாயாக. வனவ்விர் லஹு ஃபீ, இவருடைய கபரை நூரை கொண்டு நிரப்புவாயாக என்று ஐந்து துவாக்களை அந்த மையத்தை பார்க்கும்போது, மையத்துடைய தீதாரை பார்க்கும்போது கேளுங்கள். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஆனால் நாம் என்ன செய்யறோம்? மையத்தை பார்க்க போறோம், நேரா போறோம், ஆடை நீக்கிறோம், மையத்தை பார்க்கிறோம், வெளியேறினோம். காரணம் என்ன? மையத்தை பார்க்கவில்லை என்றால் அவன் கோச்சிப்பான், மையத்துக்கு வரலன்னா இவன் கோச்சிப்பான். இந்த நியத்தில் தான் நாம் மையத்தை பார்க்கிறோம். ஆனால் அப்படியல்ல அன்பானவர்களே, மையத்தை பார்க்கும்போது இந்த ஐந்து துவாக்களை செய்ய வேண்டும். ஐந்து துவாக்கள் செய்வது நம் மீது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் ஹம்தா வ ஷுக்ருல்லாஹி ஷுக்ரன் ஷுக்ரா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் ஹமீத்.
فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அனைத்து முஸ்லிம்களின் மீதும், குறிப்பாக நம் அனைவரின் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சூரா நிசா என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே 69வது வசனத்திலே சொல்கிறான், وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ. யார் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் இத்தாஅத் செய்வார்களோ அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமை நாளிலே நபிமார்கள், ரசூல்மார்கள், ஷுஹதாக்கள், சாலீன்கள், நல்லடியார்கள், அல்லாஹ்வுடைய ரஸாவை பெற்றார்களே அவர்களுடன் எழுப்புவான், அவர்களோடு தொடர்பு வைப்பான், அவர்களோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்குவான். எப்போது? நாம் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் இத்தாஅத் செய்தால், அவர்கள் வழிகாட்டியபடி அமல் செய்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அளவுக்கு மிகப்பெரிய பரிசை நமக்கு வழங்குகிறான். எனவே அன்பானவர்களே, இந்த பரிசை பெறுவதற்காக நாம் அனைவரும் முயற்சிக்க வேண்டும். அன்பானவர்களே, மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், இஸ்லாம் என்பது, இஸ்லாம் என்றால் என்ன? இஸ்லாம் என்பது நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் கலிமா தய்யிபா, தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ், இது மட்டும் தான் இஸ்லாம் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களே, இஸ்லாம் என்பது பிறர் நலம் நாடுவது, பிற மக்களுக்கு உதவி செய்வது, பிற மக்களுடைய துயரத்தை துடைப்பது, அண்டை வீட்டாருக்கு உதவி செய்வது, பெற்றோர்களை கண்ணியப்படுத்துவது. அன்பானவர்கள், எந்த அளவுக்கு என்றால் சுருக்கமாக சொல்ல போனால் உகூகுல்லா உகூகுல் இபாத், அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, மனிதன் மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, அனைத்திலும் யார் சரிவர செய்கிறார்களோ அவர்கள் தான் அதை இஸ்லாம் என்பதை அடைய முடியும். இஸ்லாம் என்ற பொக்கிஷம் இருக்கிறதே, இவை அனைத்தையும் சேர்ந்து தான் பின்னப்பட்டிருக்கிறது. நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் தொழுகை, நோன்பு, ஜகாத், இபாதத், இது தான் இபாதத் என்று. இது மட்டும் இஸ்லாம் அல்ல. இஸ்லாம் என்பது இந்த அனைத்து நல்லறங்களும் அனைத்து அமலசாலி இருக்கின்றது, அனைத்தும் சேர்ந்தது தான் இஸ்லாம். அன்பானவர்களே, இதை கண்டிப்பாக கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்பானவர்கள், மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால், மரணம் என்பது, மவுத் என்பது, அன்பானவர்களே, மரணம் என்பது, மவுத் என்பது அது கெட்ட விஷயம் அல்ல. இறைவன் தந்த ஒரு பாக்கியம், இறைவன் தந்த ஒரு அன்பளிப்பு, இறைவன் தந்த ஒரு நியாமத். ஆனால் கெட்ட மௌத் எது தெரியுமா? யார் ஈமான் இல்லாமல் மரணிக்கின்றார்களோ அதுதான் கெட்ட மௌத். யார் அமல சாலி செய்யாமல் மரணிக்கின்றார்களோ அதுதான் கெட்ட மௌத். யார் அல்லாஹ்வுடைய ரதா பெறாமல் மரணிக்கின்றார்களோ அதுதான் கெட்ட மௌத். யார் இஸ்லாமிய முறைப்படி வாழாமல் மரணிக்கின்றார்களோ அதுதான் கெட்ட மௌத். யார் அல்லாஹ்வுடைய கோபத்தோடு அல்லாஹ் நம்மை வெறுக்கிறான் அந்த நிலையில யார் மரணிக்கின்றார்களோ இதுதான் கெட்ட மௌத். அதனால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துஆ செய்யுங்கள், அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்கள். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஹுஸ்னுல் காத்திமா, யா அல்லாஹ் என்னுடைய கடைசி முடிவை அழகானதாக நல்ல முறையிலே கலிமா சொல்லி மரணக்கூடிய பாக்கியத்தை தா தா என்று அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். ஏனென்றால் கெட்ட மரணம் இருக்கின்றது, அது மிகப்பெரிய கெட்டது.
நல்ல மரணத்துக்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள், அல்லாஹ்விடத்தை துஆ கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த பாக்கியங்கள் நாம் அனைவரும் பெறலாம். அன்பானவர்கள், அது மட்டுமல்ல, மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால், சில மக்களை பார்ப்போம், மனக்குழப்பத்தில் இருப்பாங்க, மனசோர்வுல இருப்பாங்க, டெப்ரெஷன்ல இருப்பாங்க, மரணித்து விடலாமா என்ற குழப்பம் விரக்தியில் இருப்பார்கள். அப்படிப்பட்ட மக்கள் செய்ய வேண்டிய ஒரே விடயம் என்னவென்றால், அவர்கள் குர்ஆனை எடுங்கள், குர்ஆனை படியுங்கள், குர்ஆனை வாசியுங்கள், குர்ஆனை பொருள் உணர்ந்து படியுங்க, குர்ஆனை பொருள் அறிந்து படியுங்க. அப்படி படித்தால் குர்ஆனுடைய வரிகளை நேசிப்பாய், நீ அல்லாஹ்வை நேசிப்பாய், அல்லாஹ்வுடைய தூதரை நேசிப்பாய். இஸ்லாமை, அதாவது இஸ்லாம் இருக்கின்றது, இஸ்லாமிய சுவை நீ அனுபவிப்பாய். இஸ்லாமுடைய லஸ்ஸத், இஸ்லாமிய சுவை உனக்கு கிடைத்து விட்டால் இந்த உலகத்திலே வாழ உனக்கு பிடிக்கும். எதுக்கு வாழ பிடிக்கும் தெரியுமா? நான் உலகத்திலே அதிகமாக இருக்க வேண்டும், உலகத்திலே இருந்து அதிகமாக நல்ல அமல் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உன்னுடைய உள்ளத்தில் வரும். அதுக்காக என்ன செய்யணும்? நாம் குர்ஆனை அதிகமாக ஓத வேண்டும், குர்ஆனை பொருள் உணர்ந்து படிக்க வேண்டும். அப்படி படித்தால் இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் ஈமானுடைய சுவை, ஈமானுடைய லஸ்ஸத் நாம் பெற்றால் உலகத்தில் இன்பம் தான் கிடைக்கும். சகோதரர்களே, இந்த டெப்ரெஷன், இந்த மனக்குழப்பம் இருக்கிறது எல்லாமே பறந்து போய்விடும். இதை கண்டிப்பாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்பானவர்களை, மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால், சில மக்களை நாம் பார்ப்போம். எப்படி தெரியுமா? பாவம் செய்து விட்டு அல்லாஹ்ட்ட தௌபா கேட்பாங்க. உண்மையான தௌபாவின் முறை என்னவென்றால், இறைவா, அந்த பாவம் செய்வதற்கு முன்னாக, அந்த குற்றம் செய்வதற்கு முன்பாக, அந்த பிழை செய்வதற்கு முன்பாக என்னை காப்பாற்றுவாயாக, என்னை காப்பாற்றுவாயாக என்று அல்லாஹ்விடத்தை பிரார்த்தனை செய்யுங்கள். நம்ம என்ன செய்யறோம்? பாவங்கள் செய்துவிட்டு இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்கிறோம், இறைவா என்னை மன்னிப்பாயாக என்று. மன்னிக்கக்கூடிய பாவங்கள் இருந்தால் மன்னிக்கப்படும். விபச்சாரம் செய்துட்டான், இஸ்லாமிய ஆட்சி இருக்கிறது, என்ன செய்வாங்க? கல்யாணம் ஆகாதவனாக இருந்தால் 100 கசேடு அடிப்பார்கள். கல்யாணம் ஆனவராக இருந்தால் மரண தண்டனை, மரண தண்டனை, மரண தண்டனைக்காக இழுத்துச் செல்லும் போது இறைவா இறைவா என்னை காப்பாற்றுவாயாக, இறைவா என்னை காப்பாற்றுவாயாக என்று சொன்னால் அந்த துவா அல்லாஹ் ஏத்துக்குவானா? அமானியத்தில் மோசடி செய்து விட்டாய், வியாபாரத்தில் பிரார்த்தனம் செய்து விட்டாய், செய்த பிறகு மன்னிப்பு கேட்பது, தண்டை நேரத்தில் அதாவது மன்னிப்பு கேட்பது. அன்பானவர்களே, உண்மையான துவா எதுவென்று சொன்னால் செய்வதற்கு முன்பாக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். இறைவா, அந்த பாவம் என்னுடைய உள்ளத்திலே உதித்துக் கொண்டிருக்கிறது, அதை வராமல் செய்வாயாக, அதை வராமல் செய்வாய் என்று அல்லாஹ்விடத்தை பிரார்த்தனை செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த இதிலிருந்து நம்மை காப்பாற்றுவான். அன்பானவர்களே, மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால், அன்பானவர்களே, ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நான் ஒரு நபரை சந்திக்கிறேன். ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை சந்திக்கிறார், ஒரு தோழர் இன்னொரு தோழரை சந்திக்கிறார். சந்திக்கும் போது, முலாகாத் செய்யும் போது நான் பணிந்து குனிந்து பம்பிக் கொண்டு அவனை சந்திக்கணுமா என்று கேட்டபோது அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், வேண்டாம் வேண்டாம், அப்படி செய்யாத. ஏன் தெரியுமா? அவருக்கு என்ன கீரத் இருக்கிறதோ அந்த கீரத் தான் உனக்கும் இருக்கிறது. அவருக்கு என்ன ரோஷம் இருக்கிறதோ அந்த ரோஷம் தான் உனக்கு இருக்கிறது. அவருக்கு எந்த சுயமரியாதை இருக்கிறதோ அந்த சுயமரியாதை தான் உனக்கு இருக்கிறது என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். எனவே அன்பானவர்களே, யாரை சந்தித்தாலும் அதாவது தன்மானத்தோடு சந்தியுங்கள். முலாகாத்தை கொடுங்க, பம்பிக் கொண்டு குனிந்து கொண்டு பயந்து கொண்டு அஞ்சி கொண்டு முலாகாத் வாங்காதீர்கள். இது அல்லாஹ்வின் தூதர் தடை செய்தார்கள். அவனுக்கு என்ன மரியாதை இருக்கிறதோ அதே மரியாதை தான் உனக்கும் இஸ்லாம் தருகிறது. எனவே அன்பானவர், இந்த விஷயத்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்பானவர்கள், மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால், அன்பானவர்களே, ஒரு மையத்துடைய வீட்டுக்கு போறோம். ஒரு மையத்துடைய வீட்டிற்கு சென்று அந்த ஆடையை நீக்கி அந்த மையத்துடைய தீதாரை பார்ப்போம். அந்த தீதாரை பார்க்கும் போது கண்டிப்பாக ஒவ்வொரு முஸ்லிம்களும் இந்த துவாவை செய்ய வேண்டும். அந்த துவா என்ன? அல்லாஹும்ம ஃபிர் லஹு வரஃபா தரஜதஹு ஃபில் மஹ்தியீன் வக்லுஃபு ஃபி அகிபிஹி ஃபில் காபிரீன் வக்ஃபிர் லனா லஹு யா ரப்பல் ஆலமீன் வஃப்ஸா லஹு ஃபி கப்ரி வனவ்விர் லஹு ஃபி. என்னங்க பொருள்? அல்லாஹும்ம ஃபிர் லஹு, இறைவா இந்த மையத்தை மன்னிப்பாயாக. வரஃபா தரஜதஹு ஃபில் மஹ்தியீன், நேர்வழி பெற்றார்களே அவருடைய பட்டியலிலே இவருடைய தரஜாத்தை உயர்த்துவாயாக. மூன்றாவதாக வக்லுஃபு ஃபி ஆகிபி ஃபில் காபிரீன், யா அல்லாஹ் இவருக்கு பிறகு இவருடைய குடும்பத்தாருக்கு பொறுப்பேற்றுக் கொள்வாயாக. நான்காவதாக வஃபிர் லனா லஹு யா ரப்பல் ஆலமீன், இறைவா எங்களை மன்னிப்பாயாக, இந்த மையத்தை மன்னிப்பாயாக. ஐந்தாவது வஃப்ஸா லஹு ஃபீ கப்ரி, யா அல்லாஹ் இவருடைய கபரை விசாலப்படுத்துவாயாக. வனவ்விர் லஹு ஃபீ, இவருடைய கபரை நூரை கொண்டு நிரப்புவாயாக என்று ஐந்து துவாக்களை அந்த மையத்தை பார்க்கும்போது, மையத்துடைய தீதாரை பார்க்கும்போது கேளுங்கள். இதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஆனா நாம் என்ன செய்யறோம்? மையத்தை பார்க்க போறோம், நேரா போறோம், ஆடை நீக்கிறோம், மையத்தை பார்க்கிறோம், வெளியேறினோம். காரணம் என்ன? மையத்தை பார்க்கவில்லை என்றால் அவன் கோச்சிப்பான், மையத்துக்கு வரலன்னா இவன் கோச்சிப்பான். இந்த நியத்தில் தான் நாம் மையத்தை பார்க்கிறோம். ஆனால் அப்படியல்ல அன்பானவர்களே, மையத்தை பார்க்கும்போது இந்த ஐந்து துவாக்களை செய்ய வேண்டும். ஐந்து துவாக்கள் செய்வது நம் மீது இதுவாக இருக்கிறது. எனவே அன்பானவர்களே, இந்த துவாவை கண்டிப்பாக கவனத்தில் கொள்ளுங்கள். அந்த துவா என்ன? மையத்தை பார்க்கும்போது, மையத்துடைய தீதாரை பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த துவா ஓதுங்கள். அல்லாஹும்ம ஃபிர் லஹு வரஃபா தரஜதஹு ஃபில் மஹ்தியின் வக்லுஃபு ஃபி அகிபி ஃபில் காபிரின் வக்ஃபிர் லனா வலஹு யா ரப்பல் ஆலமீன் வஃப்ஸா லஹு ஃபி கப்ரி வனவ்விர் லஹு ஃபி. இந்த ஐந்து துவாக்களை கண்டிப்பாக செய்யுங்க, கண்டிப்பாக செய்யுங்க. இதுதான் மையத்துடைய ஹக்கை நாம் அதா செய்தது போல. சும்மா சடங்குக்காக பார்க்காதீங்க. மையத்தை பார்த்தால் சடங்குக்காக போய் பார்க்காதீங்க, இந்த துவா செய்வதற்காக போய் பாருங்க. எனவே அன்பானவை இதை கண்டிப்பாக கவனத்தில் கொள்ளுங்கள். அன்பானவர்களை மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், நாம் ஒழு செய்கிறோம். யார் நல்ல முறையில் ஒழு செய்வார்களோ, சுன்னத்தான முறையில் ஒழு செய்து விட்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன வஜஅல்னி மினல் முத்தஹிரீன் என்ற துஆவை ஓதுவார்களோ, அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, இல்லா ஃபுதியத் லஹு அப்வாபுல் ஜன்னத்தி ஸமானியா யத்குலு ஐயா ஷா. யார் நல்ல முறையில் ஒழு செய்து கொண்டு இந்த துவாவை ஓதுவார்களோ, சொர்க்கத்துடைய 8 கதவுகள் அவருக்காக திறக்கப்படுகின்றன. அவர் நாடிய கதவின் பக்கம் செல்லலாம், அவர் நாடிய கதவின் பக்கம் செல்லலாம். அல்லாஹு அக்பர் கபீரா. எவ்வளவு பெரிய ஒரு நன்மை பாருங்க. ஒழு செய்து விட்டு இந்த துவாவை ஓதினால் சொர்க்கத்துடைய 8 கதவுகள் அல்லாஹ் திறக்கிறான், அல்லாஹ் திறந்து வைக்கிறான், நமக்கு வரவேற்பு தர்றான். எனவே அன்பானவர்களே, ஒழு செய்யக்கூடியவரை கண்டிப்பாக கண்டிப்பாக இது அவசியம் கவனத்தில் கொள்ளுங்கள். அன்பானவர்கள் மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆப்பிரிக்கா கண்டம் இருக்குல்ல, ஆப்பிரிக்கா கண்டத்திலே ஒரு நாடு இருக்கிறது, சூடான். எல்லாருக்கும் தெரியும், முஸ்லிம் நாடு. 5 கோடியே 40 லட்சம் முஸ்லிம்கள் வசிக்கிறாங்க, மக்கள் தொகை இருக்கிறது. 96% முஸ்லிம்கள். உலகத்துல ட்ரெண்டா இருக்கு. என்ன ட்ரெண்ட் தெரியுமா? பாய் பாய் அடித்துக் கொள்கிறார்கள். அங்க என்னங்க யுத்தம், என்ன பிரச்சனை தெரியுமா? ராணுவம், துணை ராணுவம், அடிப்பவனும் முஸ்லிம், கொல்லப்படுபவனும் ஒரு முஸ்லிம். இங்க பாருங்க, கஸ்ஸாவுக்காக வேண்டி கண்ணீரை விட்டோம், கண்ணீரை விட்டோம், கண்ணீரை அதான் கண்ண ரத்தம் விட்டோம். ஆனா பலஸ்தீன சூடான் என்ன நடக்குது? இந்த ராணுவம், முஸ்லிம் ராணுவம் முஸ்லிம்களை கொல்கிறது, துணை ராணுவம் முஸ்லிம்களை கொல்கிறது. இதுவரை 1.5 லட்சத்துக்கு மேல முஸ்லிம்களை கொல்லப்பட்டிருக்கிறார் சகோதரர்களே, ஷஹீதா இருக்கிறார்கள். அடிப்போம் யாருங்க? முஸ்லிம். அடிப்பட்டும் யாரு? அவனும் முஸ்லிம். எதுக்காக? பதவிக்காக, பதவி வெறிக்காக. இரண்டாவது என்ன? அந்த நாட்டிலே தங்க சுரங்கம் இருக்கிறது, காப்பர் சுரங்கம் இருக்கிறது, இரும்பு சுரங்கம் இருக்கிறது. அதை கைப்பற்றுவதற்காக யார் ஆட்டி போடுறான் தெரியுமா? இத்தனை நாள் நாம் சொல்லிக் கொண்டிருந்தோம் அமெரிக்கா அமெரிக்கா, இஸ்ரேல் இஸ்ரேல் சொல்லிட்டு. இப்ப ஆட்டை போடுறது யார் தெரியுமா? துபாய், கத்தார், துருக்கி, எகிப்து. ஆயுதத்தை கொடுக்கிறான், ராணுவ படைக்கும் ஆயுதத்தை கொடுக்கிறான், துணை ராணுவ படைக்கு ஆயுதத்தை கொடுக்கிறான். இவனும் முஸ்லிம், இவனும் முஸ்லிம், உதவி செய்பவனும் முஸ்லிம், உதவி செய்யப்படுவனும் முஸ்லிம், கொல்லப்படும் அனைவரும் முஸ்லிம். அன்பானவரை சிந்தித்து பாருங்க. இதில் மிகப்பெரிய ஒரு கை சேதம் தெரியுமா? ஒரு முஸ்லிம் ஜமாத் இன்னொரு முஸ்லிம் ஜமாத்தை கொல்ல போகுது. கொல்லும் போது என்ன சொல்லிட்டு கொல்ல தெரியுமா? அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிட்டு அவன் அடிக்கிறான். கொத்து கொத்தா கொலை செய்கிறார். அன்பானவர்களே, கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. இதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல் காத்திலு வல் மக்தூல் கிலாஹுமா ஃபின்னார். யார் கொலை செய்கிறானோ அவனும் காஃபிர், யார் கொல்லப்பட்டானோ அவனும் காஃபிர். சஹாபாக்கள் கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ், கொலை செய்கிறான் அவன் காஃபிர், இந்த லாஜிக் எங்களுக்கு புரியுது. கொலை செய்யப்பட்டவன் அவன் எப்படி காஃபிர் ஆக முடியும்? அப்போது அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, கொல்றான் இல்லையா, அவன் சற்று தாமதித்தால் இவன் கொன்றிருப்பான் இல்ல, அந்த நியத்து அவன்கிட்ட வந்துருச்சு இல்ல, அதனால் இரண்டு பேரும் நரகவாதி நரகவாதி என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க.
கசாவில மக்கள் ஷஹீதாகி ஷஹீதாகி கொண்டு சொர்க்கத்திற்கு சென்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சூடானில சகோதரர்களே, ராணுவம் என்ற பெயரிலே, துணை ராணுவம் என்ற பெயரிலே சண்டையிட்டுக் கொண்டு, அதான் எந்த அளவுக்கு என்று சொன்னால் நரகத்திற்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். கை சேதம் முஸ்லீம்கள், முஸ்லீம்கள் அடிப்பவனும் முஸ்லீம், அடிப்படுறவனும் முஸ்லீம். அல்லாட்ட துவா கேளுங்க, யா அல்லாஹ் நல்ல முஸ்லீமை கொடு யா அல்லாஹ், நல்ல நியத்துள்ள முஸ்லீமை கொடுறா யா அல்லாஹ், இது போல கேடுகிட்ட முஸ்லீமை தராத யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடம் துவா கேளுங்கள் சகோதரர்களே. இந்த காட்சியை பார்க்கிறது மிக கஷ்டமாக இருக்கிறது. அன்பானவர்களே, மேலும் பாருங்க, இப்பொழுது இந்தியா முழுவதும் என்ன ட்ரெண்டாக ஓடிக்கொண்டிருக்கிற விஷயம் என்ன தெரியுமா? SIR, தேர்தல் ஆணையம், அதாவது வாக்காளர் பட்டியல் திருத்தம் இந்தியா ஃபுல்லா நடைபெற்றுக் கொண்டிருக்கு இல்லையா? இந்தியாவில் பல மாநிலத்தில் இது நடந்துட்டு இருக்கு. அது தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய டிசம்பர் 4ஆம் தேதி வரை இந்த வாக்காளர் பட்டியல் தொடரும். அன்பானவர்களே, இந்த பட்டியலிலே வாக்காளர் பட்டியல் ஐடி உங்கள்கிட்ட இருந்தா அதை போய் சரி பார்த்துக்குங்க. அப்படி இல்லை என்று சொன்னால் அந்த பதிவு செய்யுங்க. BLO officer இருப்பாங்க, அவங்கள்ட்ட போய் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் மற்றவர்களுக்கு அது ஒரு பேப்பர். முஸ்லிம்களுக்கு என்ன தெரியுமா? அது NRC CAA. நாளைக்கு கேட்பான், இந்த வாக்காளர் பட்டியல் யார் எடுத்து இருக்கு? முஸ்லிம்களை மட்டும் தான் கேட்பான். NRC CAA இது, அதாவது இந்த வாக்காளர் பட்டியல் இருக்கிறது, இந்த ஐடியை கூட குடியுரிமை சட்டமாக ஆக்கலாம். அதனால முஸ்லிம்கள் அனைவரும் சகோதரர்களே, 18 வயசு ஆயிடுச்சுன்னா நேரா பதிவு செய்யுங்க. பதிவு செய்யப்பட்டவர்கள் சரியா இருக்கிற முறையா இருக்க பார்த்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் கண்டிப்பாக பதிவு செய்யுங்கள். யாருக்கு பதிவு செய்ய தெரியலையோ முஸ்லிம்களை கண்டிப்பாக அவங்களுக்கு உதவி செய்யுங்க. ஏன் தெரியுமா? அரசியல்வாதி உனக்கு உதவி செய்ய மாட்டான். எந்த அரசியல்வாதி நம்மளுக்கு உதவி செய்ய மாட்டான். எப்போ வரும் தெரியுமா? பாய் எப்ப கவனத்துக்கு வரும் தெரியுமா? எலெக்ஷனுக்கு 3 மாசத்துக்கு முன்னாடி அனாதை ஹாஸ்டல் தேடுவான். ஏன்னா பாய் அனாதை ஹாஸ்டல் நினைச்சிட்டு இருக்கான் அவன். பாய்ங்க அனாதை ஹாஸ்டல் தான் இருக்கிறாங்க. நேரா வருவான். அனாதை ஹாஸ்டல் இருக்கக்கூடிய பாய்கள் இருக்கிறாங்கல்ல, பாய் நம்பதான் வந்து தத்தெடுப்பான் 3 மாசத்துக்கு. பாய் என்னுடைய ஆளு, பாயை நான் நெஞ்சில வச்சிருக்கேன், பாயை நான் இடுப்புல வச்சிருக்கேன், பாயை கையில வச்சிருக்கேன் என்று பேசுவான். ஓட்டு எலெக்ஷன், அதான் ஓட்டு போட்ட பிறகு, எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு இந்த அனாதை குழந்தை, முஸ்லிம் சமூகம் இருக்குல்ல, இந்த அனாதை குழந்தை எடுத்துட்டு போய் இந்த அனாதை ஹாஸ்டல்ல விட்டுருவான்.
எல்லா அரசியல் கட்சி இதை தான் செய்கிறார்கள். பேசுவார்கள், பேசுவார்கள், பாய்க்கு உதவி செய்கிற சகோதரர்களே, அதற்காக சொல்கிறேன், இந்த வாக்காளர் அட்டை இருக்கிறதே, இதை சரி செய்து கொள்ளுங்கள். நாளைக்கு இதுதான் உன்னுடைய குடியுரிமை சட்டம் ஐடி என்று சொன்னால் எந்த அரசியலும் சப்போர்ட் வர மாட்டான். அல்லாவிடத்தில் உதவி சேருங்கள், உங்களுடைய காலில் நில்லுங்க. அல்லாட்ட உதவி கேளுங்க, உங்களுடைய காலில் நில்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். அவன் வந்து காப்பாத்துவான், இவன் சப்போர்ட் பண்ணுவான், அவன் பண்ணுவான் என்ற சகோதரர்களை ஏமாந்து போவாதீர்கள். ஏனென்றால் ஒரு முஸ்லிம் ஒரு பொந்திலே இரண்டு தடவை கொட்டப்பட மாட்டான். எனவே அன்பானவர்களே, இதை கவனத்தில் கொண்டு செயல்படுங்கள் இன்ஷா அல்லாஹ். அதாவது நாம் எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த வாக்காளர் பதிவு இருக்கிற சகோதரர்களே, மாற்று மத சமூகம் எந்த பிரச்சனை கிடையாது, முஸ்லிம்கள் கண்டிப்பாக பிரச்சனை. அதனால என்ன செய்யுங்க, வாக்காளர் பட்டியல் இருந்தால் நீ ஓட்டு போடுற ஓட்டு போடல அது வேற விஷயம், ஆனா அந்த ஐடியா வைத்துக் கொள்ளுங்கள். எனவே அன்பானவர்களே, கண்டிப்பா கவனத்தில் கொள்ளுங்கள். யாராவது தெரியாதவராக இருந்தால் கண்டிப்பாக அவருக்கு சொல்லுங்க, அவருக்கு உதவி செய்யுங்க, அவருக்கு அந்த சீட்டு அந்த தாளை வாங்கி அவர்கிட்ட கொடுங்க, அப்ளிகேஷன் பண்ணி அவர் அந்த இடத்துல போய் சேருங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹ் அந்த நன்மையை தருவான். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உமக்கும் எனக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் தௌஃபீக் தந்தருள்வானாக வேண்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் குர்ஆன் சேர்ந்து தொழுது கொள்ளுங்கள்.